கடம்பூர் ராஜா நினைவாக அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோட
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுகை கருப்பர்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே அந்த தொண்டைமான் மன்னனுக்கு பெருமை சேர்த்திடா புதுகை கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக சாத்தமங்கலம் பேச்சியம்மன் துணையோடு மித்ரா காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக அழைப்பதனை ஏற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள கருப்பாயூரணி ஐயம்பாண்டி வாண்டிச்சாமி குழு அணி தலைவரும் அணி ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் முனிச்சாமி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டா நினைவாக அஜித் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, வெள்ளலூர் அழகாஸ்ரீ அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாப்பட்டி வேங்கை புள்ளி நினைவாக அஜித் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
அழைப்பதனை ஏற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மண்ணின் மைந்தன் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு ஆட்ட நாயகனும் அணி தலைவருமான அன்பு அண்ணன் கண்ணன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் அழகாஸ்ரீ சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அதனை சிறப்பு பரிசில் பெறுவர் கொம்பால் மிரட்டுகின்ற காலையா.
முந்தைய
தொடர்ந்து களம் காணக்கூடிய சாத்தமங்கலம் பேச்சியம்மன் துணையோடு மித்ரா காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா சூரக்குண்டு கிராம தெய்வம் சின்னடக்கியம்மன் சார்பாக அத்துணை தெய்வங்கள் துணையோடு சூரக்குண்டு பி எஸ் ஸ்குவாட் நண்பர்கள் தங்களை தயார்படுத்தி கொண்ட வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அதற்கு அடுத்தபடியாக காஞ்சிவனம் மேலூர் நகர் காஞ்சிவனம் குழு சார்பாக மேலமங்கலம் சேது காலை நினைவாக மத்தம் மேலநாடு வடக்கு தெரு கல்லம்பட்டி கே பி எஸ் சித்தார்த் தேவர் அவரது வேதா காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சோலை கொள்ளை முனி துணையோடு வீரகாளி அம்மன் குழு அறந்தாங்கி நண்பர்கள் தங்களது அணியினை தயார் தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுங்க.
அப்ப ஓரம் வந்திருக்க.
அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சத்திர வெள்ளாளப்பட்டி எம்ஏடி ஸ்போர்ட்ஸ் கிளப்.
தம்பி இந்த ரெண்டு ரவுண்ட் இருக்கு. கார்த்தி மஞ்சமலை நாடு தென்மலை கருப்பு வீர விளையாட்டு குழு.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக ஹரிஸ் எஸ் கே சென்ட்ரிங் குருப்பு நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டு ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையின் பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உற்சாகப்படுத்துங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன.
அழைப்பதனை ஏற்று விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பன்களுடைய நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு மாமா சோனை அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி வேங்கை புள்ளி நினைவாக அதீத் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, வெள்ளல் அழகாசிரி சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஹரிஸ் எஸ் கே சென்ட்ரிங் குரூப் நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி அரிட்டாபட்டி கடம்பூர் ராஜா நினைவாக அரிட்டாபட்டி சரவணன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்து கொண்டிருக்கின்றார்கள்.
மதுரை மாவட்டம் மேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற மத்தம் மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி பொன்னம்மாள் குழு ஆட்ட நாயகன் கலைமணி அவர்கள் சார்பாக. ஏ கலைமணி கேக்குதா? வல்லாளப்பட்டி ஏ வல்லாளப்பட்டி ஆட்ட நாயகன் பொன்னம்மாள் குழு கலைமணி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வா காலை களம் அழுத்தப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் தாண்டி விட்டது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அழைப்பதனை ஏற்று
அரிட்டாபட்டி கடம்பூர் ராஜா நினைவாக அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அழைப்பதனை ஏற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள அரிட்டாபட்டி இளமநாயகி குழு அம்மன் குழு ஆட்ட நாயகன் அன்பு அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி கடம்பூர் ராஜா நினைவாக சுமதி சகமித்ரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீரம் ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்ட புதுகை கருப்பர்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்ற பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெற்றி பெற போவது யார்?
வெல்ல செல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அழை
உற்சாகப்படுத்துங்கள், நேரங்கே நெருங்கி விட்டன.
கடம்பூர் ராஜா நினைவாக அரிட்டாபட்டி சுமதி சக மித்ரா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீரம் ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுகை கருப்பர்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
போட்டியின இதுலயா போட்டி? மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீம், நல்ல ஜோரா சில எதிரி வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அழைப்பதனை ஏற்று அழைப்பதனை
மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
அழைப்பதனை ஏற்று விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அரிட்டாபட்டி குழு ஆட்ட நாயகன் அன்பு சகோதரர் பாலா அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாட சூட்டப்படுகின்றார்கள். அரிட்டாபட்டி மண்ணின் மைந்தன் கடம்பூர் ராஜா நினைவாக சரவணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி வேங்கை புலி நினைவாக அதி சார்பாக ஐநூத்தி ஒன்று, வெள்ளலு கனகாசிரி ஒன்று, ஹரீஸ் எஸ் கே சென்ட்ரிங் குரூப் நண்பர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அதனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
சுமதி சகமித்ரா காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சுந்தர இல்லை புதுகை கருப்பர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க பாப்பா அமைதியா இருக்க? மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு, நல்ல ஜோரா எதிரிகளை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா.
கடம்பூர் ராஜா நினைவாக அரிட்டாபட்டி சுமதி சக மித்ரா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை என்னை எப்படியும் அடக்கிய தீரவன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் புதுகை கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வீரர்கள் கவனம். அப்போ வீரர்கள் கவனம் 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 கவனம், காயம்படக்கூடாது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்தீரா.
கடம்பூர்
ஏன் நேரம் மண்ணை கிளிய கையில் ஏந்தியபடி நித்தம் பாடி கொண்டிருக்கின்ற மீனாட்சி அம்மன் புகழ் மதுரை மாவட்டம் மத்த மேல நாடு அரிட்டாபட்டி கடம்பூர் ராஜா நினைவாக சுமதி சகமித்ரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. கடைசி பத்து நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ். கடைசி பத்து நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை புதுக்கோட்டை மண்ணிட்டிடமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக வேப்புதூர் ஆண்டிசாமி துணையோடு திருச்சி நன்னி அம்பலம் பி ராஜா அவரது அசுரன் காளை.
கை தட்
அந்த காலைக்கு எதிர்ப்பதற்காக மதுரை மாவட்டம் வெற்றி கார்த்தி சார்பாக மேலூர் நகர் காஞ்சிவன குழு வீரர்கள்.
காஞ்சிவனம் குழு ஆட்ட நாயகன் வெட்டு கார்த்திக் சார்பாக மேலூர் நகர் காஞ்சிவனம் குழு விரைந்து வந்துருங்க. அப்பு காஞ்சிவனம் குழு, அப்ப காஞ்சிவனம் குழு வந்துருங்க. சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
ஒரு காளையா, ஒன்பது பணங்காட்டு நரிகளாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற புதுகை கருப்பர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அப்போ மண்ணின் மைந்தர் கடம்பூர் ராஜா நினைவாக அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா காலை விளையாடி கொண்டிருக்கிறது. நல்லா ஜோரா கைதட்டலாம். உள்ளூர் மாடு ஆடிக்கிட்டு இருக்கு, நல்லா கைதட்டுங்க, ஜோரா கைதட்டலாம்.
எங்க சீட்டி அடியுங்க.
உள்ளூர் மாடு, மண்ணின் மைந்தனுடைய மாடு ஆடிக்கொண்டிருக்கின்றது. நல்லா ஜோரா கைதட்டலாம். ஐயாயிரம் பேர் உட்கார்ந்துருக்கீங்க, சவுண்டே காணாம். மைக்கு சவுண்டு மட்டும் தான் கேக்குது, மக்கள் சவுண்ட காணாம். நல்லா ஜோரா கைதட்டுங்க, சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
அப்ப கவனமா விளையாண்டுக்குங்க வீரர்கள், ஒரு அன்பான வேண்டுகோள், கவனமா விளையாண்டுக்குங்க. சீட்டி அடியுங்க.
கை தட்
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட நின்றாலும்
தமிழனுடைய வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சி விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
அரிட்டாப்பட்டி மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
டங்ஸ்டன் சுரங்கத்தையே விரட்டி அடித்து அரிட்டாபட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த அரிட்டா பட்டிக்கு தனி புகழ்.
அந்த புகழை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற அரிட்டாபட்டி கடம்பூர் ராஜா நினைவாக அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்று ஒரு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்ட மண்ணின் மன்னர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை கருப்பர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையின் கழுத்தி திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காலையா?
ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே உழுதி பறக்கும் காலையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ். கடைசி ஐந்து
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி கடம்பூர் ராஜா நினைவாக அரிட்டாபட்டி மண்ணின் மைந்தன் சரவணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்து கொண்டிருக்கின்றார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அரிட்டாபட்டி கடம்பூர் ராஜா நினைவாக
அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
வீரர்கள் கவனமா விளையாண்டுக்குங்க, சேஃபா விளையாண்டுக்குங்க.
கடைசி நான்கு நிமிடம்,
சீட்டி அடியுங்க.
கை தட்டு
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ். கடைசி நான்கு நிமிடம், கடைசி நான்கு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே தொண்டைமான் மண்டலத்திற்கு பெருமை.
புதுகை கருப்பர்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மூத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களே தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம்.
சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் அரிட்டா
மதுரை மாவட்டம் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
கடம்பூர் ராஜா நினைவாக அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு தொண்டைமான் மண்டலத்திற்கு பெருமை சேர்த்திட
புதிகை கருப்பர்களும் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நல்ல ஜோரா சிறு உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
கடைசி இரண்டு நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
எங்கள் அழைப்பை ஏற்று அறிவித்தவுடன் ரவுண்டு முடிகிறதுக்கு முன்னாடியே உள்ளே வருகை கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா மேலூர் நகர் காஞ்சிவனம் குழு வெட்டு கார்த்தி சார்பாக காஞ்சிவனம் மேலூர் நகர் காஞ்சிவனம் குழு வீரர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். ரவுண்ட் அறிவிச்சா இப்படித்தான் வரணும்.
அனைத்து வீரர்களுக்கும் அனைத்து அனைத்து வீரர்களுக்கும் ஒரு உதாரணமாக இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வருகை வந்துள்ள வீரர்கள் மதுரை மாவட்டம் மேலூர் நகர் கார்த்திக் சார்பாக மேலூர் நகர் காஞ்சிவனம் குழு வீரர்களுக்கு உண்மையிலே மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
எப்படி வந்துருக்காங்க பாருங்க. ரவுண்ட் அறிவிச்சா இது மாதிரி தான் வரணும். கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
கடை
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
அரிட்டாபட்டி கடம்பூர் ராஜா நினைவாக அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீரன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கை புதுகை கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
விரைந்து விரைந்து வாங்க. வே புதூர் ஆண்டிச்சாமி துணையோடு திருச்சி நன்னி அம்பலம் பி ராஜா அவரது அசுரன் காலை
அரிட்டாபட்டி கடம்பூர் ராஜா நினைவாக சுமதி சகமித்ரா அவரது காலை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அனை விரைந்து வாங்கனே. வே புதூர் ஆண்டிச்சாமி துணையோடு திருச்சி
வாங்கப்ப. வே புதூர் ஆண்டிச்சாமி துணையோடு திருச்சி நன்னி அம்பலம் பி ராஜா அவர்களின் அசுரன் காலை வாடிவாசல் உள்ளே வருவார் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அப்போ டீம் உள்ள வந்துருச்சு. மாடு கொண்டு வாங்க, மாடு கொண்டு வாங்க.
அப்ப புதுகை வயமறி புதுகை கருப்பர் குழு வாங்க வாங்க.
சமயம் களமிறக்கப்பட்டுள்ள வீரர்கள் மதுரை மாவட்டம் காஞ்சி வனகுழு ஆட்ட நாயகன் வெற்றி கார்த்தி சார்பாக மேலூர் நகர் காஞ்சி வனகுழு வீரர்கள் இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக அப்ப வே புதூர் ஆண்டிச்சாமி துணையோடு திருச்சி நன்னி அம்பலம் பி ராஜா அவர்களது அசுரன் காளை.
அப்போ விரைந்து வாங்க வேப்புதூர்.
அவ விரைந்து கொண்டு அப்ப டீம் வந்தாச்சா?
அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம்
பூலாம்பட்டி திருமலை என்கின்ற தவம் சார்பாக
கிடைமாற்று கண்டுகுட்டி கிடைமாற்று கண்டுகுட்டி.
கிடைமாட்டு கன்றுக்குட்டி அரிட்டாப்பட்டி கடம்பூர் ராஜா நினைவாக சுமதி சகமித்ரா காளைக்கு சிறந்த காளையாக தேர்வு செய்யப்பட்டு கிடைமாட்டு கன்றுக்குட்டி வாரி வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஹலோ. அப்ப வே புதூர் ஆண்டிச்சாமி துணையோடு திருச்சி நன்னி அம்பலம் பி ராஜா அவர்களது அசுரன் காளை என்ன பாச்சா? அப்ப டீம் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு.
குலசாமி முன்னே முன்னங்கால் மண்டியிட்டு போன காலை தோற்றாலும் ஜெயித்தாலும்.